வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வந்து வீடியோவில் இந்த வந்து பட்டி, ஊக் பட்டி, ஐ பட்டி போடுறது எப்படின்றத பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ஃப்ரண்ட்டு பாருங்கள், ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். கரெக்டாக அப் அண்ட் டவுன் இல்லாமல் டாட்லாம் பிடிச்சி கரெக்டாக வச்சுருக்கிறேன். இப்போ வந்து இதை பட்டி போடுறது பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஹூக் பட்டி. இது வந்து நான் 1.5 இன்ச்சுக்கு அகலத்தை வெட்டியிருக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா 2.75. பாருங்க, இது 2.75. இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து ஐ பட்டி போடுறேன். இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, இந்த முதல்ல பீஸ் வந்து கீழே போட்டு பாடி பீஸு மேலே வைக்கணும். இந்த மாதிரி வச்சு இப்போ கைடு அளவு நம்ம தையல் போட்டுக்கலாம். இந்த மாதிரி லெவலாக போட்டுருங்க தையல். இந்த டாட் பார்த்தீங்கன்னா மேலே ஏற்றணும். மேலே ஏற்றும் போது இந்த தையல் வந்து கீழே முடியும். அப்போ தான் வாட்டம் கரெக்டாக வரும். இப்போ இழுக்காமல் ஏற்றணும். இது கிராஸ் கட்டிங், இது நான் பண்ணியிருந்ததுனால அதனால் இழுக்காமல் கரெக்டாக கைடு அளவு. இப்போ வந்து கரெக்டாக லெவலாக கட் பண்ணிவிடுங்க. இதை திருப்பி இந்த மாதிரி கீறிடுங்க. இதே மாதிரி பொறுமையாக நீங்களும் தைச்சு பாருங்க, பட்டி ஃபினிஷிங் நல்லா வரும். ஃபினிஷிங்காக தைக்கணும் எதுவாக இருந்தாலும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மடிச்சிருங்க. பட்டி வந்து நம்மளுக்கு 1 இன்ச்சு வரும். 1 இன்ச்சு வர மாதிரி மடிச்சு பார்த்துங்க. லெவலாக ஒரே மாதிரியா மாதிரி ஒரே லெவலாக கொடுங்க, நீட்டாக வரும். இப்போ வந்து ஒரு இடத்தை கைடு அளவு இந்த ரெண்டு தையலுக்கு நடுவில் தான் ஐ கட்டணும்.
இப்போ வந்து இது எக்ஸ்ட்ரா துணி கரெக்டாக கொஞ்சம் நேராக தான் வெட்டணும். நெக்கை இப்படி கிராஸாலாம் வெட்டக்கூடாது. நம்ம ரவுண்டு நெக்கு தச்சு வரும்போது கரெக்டாக இப்படி நேராக தான் வரணும். நிறைய பேர் வந்து இப்படி வந்து இப்படி இறக்கிடுவாங்க, அந்த மாதிரி இறக்கக்கூடாது, தப்பு இது. இப்போ பாருங்கள், ஃபினிஷிங் பார்த்தீங்களா, நீட்டாக இருக்குது. இது வந்து ஐப்பட்டி. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹூக் பட்டி. இப்போ வந்து இதை பாடி பீஸை கீழே போட்டுடணும். இப்போ இந்த 1.5 இன்ச்சு வெட்டின பீஸ் வந்து மேலே மேலே வச்சு கரெக்டாக கைடு அளவு, அதாவது 1/4 இன்ச்சு. இந்த இடத்துல பாருங்கள், இது பெண்டு வருது பாருங்கள், இது பெண்டு வருது பார்த்தீங்களா. இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு ப்ளீட் கொடுக்கணும். ப்ளீட் கொடுத்து தையல் போட்டுருங்க. இப்போ இதை வந்து திருப்பிடுங்க. இந்த மாதிரி பிசுறுலாம் நேராக நீட்டாக வெட்டிடுங்க. அப்போதான் ஃபினிஷிங் கரெக்டாக வரும். இப்போ இதை திருப்பி கீறிடுங்க. இதை கீறிட்டு மேலே வந்து ஓரத்தை போடணும். இப்போ வந்து தையல் போட்டாச்சு. இப்போ இதை நம்ம வந்து ஒரு 3/4 இன்ச்சு பட்டி வந்து ரொம்ப அகலமாக தைக்கக்கூடாது, 3/4 இன்ச்சு தான் தைக்கணும். அப்போதான் ஊக்கு வந்து கரெக்டாக கட்ட முடியும். அகலமெல்லாம் கட்டக்கூடாது, ஃபினிஷிங் வராது. இந்த மாதிரி பொறுமையாக கீறிக்கிங்க. இது எக்ஸ்ட்ரா இருக்குது விட்டுடுங்க. இப்போ நம்ம இதை ஃபோல்டு பண்ணி இப்போ கரெக்டாக தையல் போடலாம். இப்போ பாருங்க, இந்த இடத்துல பிளீட் வச்சோம் நம்ம, இது ஆட்டோமேட்டிக்காக பெண்டு கரெக்டாக வந்து பாருங்க. இப்போ நம்ம இதை ப்ளீட்டு வைக்கலன்னா மடித்து தைக்கணும், இந்த இடத்துல இழுத்து சுருக்கம் அடிக்கும். இந்த துணி எக்ஸ்ட்ரா இருக்குதை கட் பண்ணிவிடுங்க. இப்போ பாருங்க, இது ஃபினிஷிங் பார்த்தீங்களா.
இது வந்து ஊக் பட்டி. இப்போ நம்ம கரெக்டாக நம்ம நண்பர்களே ஊக்கு பட்டி ஐ பட்டி ரெடி பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இதே மாதிரி ஒரு அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.